வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக் ஃபோர் ஃபோர் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு மூணாவது ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ரீ டயருங்க ஃபுல் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க டிஎன் ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நாலு வருஷம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாயக் கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரசூர் அருகில்தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்திங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது பவர் ட்ராக் ஃபோர் ஃபோர் ஃபைவ் ட்ராக்டர் ஆயில் பிரேக்கோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்